Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹோட்டல் போகிறதான் பார்க்க போகிறோம். அம்மா வந்ததுலேருந்து ஃபுல்லாக வீட்டிலே தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு நாள் ஹோட்டல் போகலாம் அப்படி சொல்லி தான் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜூன் செகண்டு சண்டே எடுத்த வீடியோ. நாங்கள் மூணு பேருமே சர்ச்சில் வந்து அசனம் அப்படி சொல்லுவாங்க, அந்த அசனத்துக்காக நாங்கள் மூணு பேருமே இந்த சாரீ வந்து சேமாக எடுத்திருந்தோம். அந்த டைம் வந்து நைட்டு தான் ஃபங்க்ஷன். அந்த நைட் டைமில் சாரீ கட்டியிருந்தோம். ஆனால் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கலை அந்த டைம். அதனால வந்துட்டு இந்த டைம் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அது இல்லாமல் ஒரிசாக்கு வர்றதுக்கு முன்னாடியே தங்கச்சி வந்து சொல்லியிருந்தா, நம்ம மூணு பேரும் இந்த மாதிரி சாரீ கட்டி வீடியோஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரெண்டு பேருமே அந்த சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது இல்லாமல் ஹோட்டலுக்கும் போகிற பிளான் இருந்துச்சா, சரி அப்படியே மூணு பேரும் அந்த சாரீ கட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு மணிக்கு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு. ஆனால் லேடிஸ் நம்ம கிளம்புறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகிடும். அது இல்லாமல் மூணு பேர் வேறு, மூணு பேரும் சாரீ வேறு கட்டிட்டு கிளம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக லேட் ஆயிரும். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி ஆயிடுச்சு. வெளியே வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ரெண்டரை மணி ஆயிடுச்சு. நான், ஹஸ்பண்ட், ரிஷான் மூணு பேருமே நாங்கள் சேம் கலராக வயலட் கலர் போட்டிருந்தோம். இந்த ஆட்டோக்கார அண்ணனை தான் நாங்கள் எப்போவுமே ரெகுலராக வெளியே போகிறதுக்கெலாம் கூப்பிடுவோம். ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுருக்கோம். என்னால் ஃபோன் பண்ணாலே வீட்டுக்கு வந்துடுவாங்க. எங்கேனாலுமே அவங்கள அவங்களே கூப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பில்டிங்கில் நாங்கள் மட்டும்தான் ஆட்டோக்கார அண்ணனை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க மாட்டோம். அஞ்சு நிமிஷம் தான் மேக்ஸிமம். ஆனால் இங்கே மற்ற பில்டிங்கில் இங்கே உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர், முக்கால் மணி நேரம் கூட அவங்க பாட்டில் வெயிட் பண்ண விட்ருவாங்க. ஆட்டோக்காரங்களும் கோவம்லாம் படவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்களும் கேஷுவலாக இருந்துக்குவாங்க. இவங்களுடைய கல்ச்சர் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கோவப்படுறது அப்படிலாம் கிடையாது. அதுக்காக வந்துட்டு வெயிட்டிங் சார்ஜும் ஒன்றும் போட மாட்டேங்காங்க. நார்மலாக எவ்வளோ பைசா வாங்குவாங்களோ அதுதான். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஹோட்டல் தான். ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாலே இந்த ஹோட்டல் தான் வருவோம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அடிக்கடி வந்து இந்த ஹோட்டலுக்கு வருவோம். இந்த ஹோட்டலோட பேர் பார்த்திங்கன்னா பிரம்மணி ஹோட்டல். இது நாங்கள் இருக்கிற ஜாஜ்பூர் ரோட் அந்த இடத்துல இருக்குது. ஜாஜ்பூரில் வந்து பிரம்மணி அப்படின்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறோட நேம் தான் இந்த ஹோட்டலுக்கும் வச்சுருந்தாங்க. வெளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்டன் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. ஆட்டோக்கார அண்ணா நீங்கள் சாப்பிட்டு வர வர நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு மணி நேரம் ஆகும், ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்னும், இல்லை நாங்கள் வெயிட் பண்ணியே நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு என்னென்ன வேணும் அப்படி சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். மோஸ்ட்லி வந்து ஹோட்டல் போயிட்டாலே சிக்கன் வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். பன்னீர் நல்லா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு நல்லா சாப்பிடுவோம். சிக்கன் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால வந்துட்டு அதை அவ்வளோவா சாப்பிட்டுக்கிறது இல்லை. அதனால் பன்னீர் சில்லி, ஃபிஷ் ஃபிங்கர், அதுக்கப்புறம் வந்துட்டு நான், ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதிலே ட்ரிஷானுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கும்போதே நம்ம ஹோட்டல் போகிறோம் ஹோட்டல் போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம். ஹோட்டலில் போய் நீ என்ன சாப்பிடு அப்படி கேட்டால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். இப்போ தான் அவன் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கான். முன்னாடி அவனுக்கு அவ்வளோவா பேச தெரியாது. ஏன்னா இங்கே பக்கத்தில் அவ்வளோவா தமிழ் ஃபேமிலி இல்லைன்னொன்னே அவனுக்கு வந்து தமிழ் பேசவே வரவே இல்லை.
அதுக்கப்புறம் அதனால் அம்மா வீட்டில் போய் நான் ஒரு சிக்ஸ் மந்த் இருந்தேன். சிக்ஸ் மந்த் இருந்து அங்கே பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, அதில் சேர்த்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே உள்ள பசங்க கூட விளையாண்டு விளையாண்டு இப்போ கொஞ்சம் பேச வந்துட்டு, அதனால் ஒவ்வொரு வார்த்தை தான் பேசுவான். ரொம்ப சென்டென்ஸாக இன்னும் பேச தெரியாது, ஆனால் ஒவ்வொரு வார்த்தை சொல்லி பேசுவான். அதனால் என்ன வேணும்னு கேட்கும்போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால் அவர் ஆசைப்பட்ட மாதிரியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃபிங்கர், பன்னீர் சில்லி, அதுக்கப்புறம் பன்னீர் டிக்கா மசாலா இதெல்லாம் சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து பிளேட்டில் அவங்களே சர்வ் பண்ணுவாங்க. அது ஒன்று இங்கே வந்து இந்த ஹோட்டலில் பண்ணுவாங்க. எனக்கு ஃப்ரைட் ரைஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். எந்த ஹோட்டல் போனாலும் சரி, ஏதாவது நைட்டு வீட்டிலேயே ஹோட்டல்லேருந்து வீட்டிலேயே சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்ல, அப்படி என்ன வேணும் அப்படின்னு கேட்டாலே உடனே ஃப்ரைட் ரைஸ் தான் சொல்லுவேன். எக் ஃப்ரைட் ரைஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரிஷா நல்லா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணியும் நல்லா குடிச்சிட்டாரு. வயிறே நல்லா இப்போ ஃபில் ஆயிடுச்சு. அதனால் ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்டுடா அப்படின்னா வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் எக் ரைஸு எக் ரைஸ் உனக்கு பிடிக்கும்ல அப்படிலாம் சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாய் வாங்கி சாப்பிட்டாரு. ஆர்டர் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் பன்னீர் சில்லி, இது வந்து கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அதெல்லாம் பார்சல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் எல்லாமே சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆட்டோக்கார அண்ணன் பார்த்தீங்கன்னா அது வரை அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரமாக அவங்க வெயிட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஹோட்டலுக்கு வெளியே கார்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. நிறைய கலர் கலராக நிறையா ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. ட்ரிஷானுக்கு சன்ஃப்ளவர்னாலே ரொம்ப பிடிக்கும். அது சன்ஃப்ளவர் இல்லை, ஆனாலும் அது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஆட்டோக்கார அண்ணன் வந்துட்டாங்க. அது ஏறி வீட்டுக்கும் வந்தாச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.